இரண்டு மாணவர்கள் ஒரு சாலையில் தினந்தோறும் பள்ளிக்கூடத்திற்கு போகிறார்கள் அங்கே இரண்டு பங்களாக்கள் ஒரு மங்களா எஸ்பி பங்களா இன்னொரு மங்களா கலெக்டர் பங்களா பங்களாக்களையும் இரண்டு பேரும் பார்த்து கொண்டிருந்தார்கள் நான் நினைத்தேன் இவர் பார்த்த பங்களாவைத்தான் இவருடைய நண்பரும் பார்த்திருப்பார் என்று கிடையாது இவர் எஸ்பி பங்களாவை பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் கலெக்டர் பங்களாவை பார்த்து கொண்டிருந்தார் என்பதுதான் செய்தி நம்முடைய கவனம் எங்கே இருக்கிறதோ அவர் விவேகானந்தர் சொன்னதாக ஒரு கருத்தை சொன்னார் அதைத்தான் நம்முடைய தாத்தன் புத்தன் சொன்னார் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று சொன்ன புத்தன் ஒரு அடி மேல் போய் சொன்னான் நீ நாய் என்று நினைத்தால் நீ நாய் நினைத்தால் நான் புத்தன் ஆகிறாய் என்று பேசுகிறான் புத்தன் சொல் என்ன செய்யும் வேறு எதுவும் இவர்கள் தந்துவிட போவதில்லை சொற்களைத்தான் தேடி வந்திருக்கிறீர்கள் சொற்கள் தான் கிடைக்க போகிறது சொல் என்ன செய்யும் சொல் என்ன செய்யும் என்றால் இதுவரைக்கும் நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் தவறு விட்டிருக்கிறோமோ அடுத்த நாளில் அது தவறுவிடாமல் நம்மை காக்கும் இதுதான் சொல் செய்யும் நான் யோசித்து பார்க்கிறேன் பெர்னாட் ஷா ஒரு வார்த்தை சொல்கிறான் என் வாழ்க்கையில் நான் மிக மிக நிதானம் அடைந்த அந்த வினாடிகளில் எனக்கு வந்து சேர்ந்த வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தை ஷா சொன்ன வார்த்தை பல பேர் நாற்பது வயசிலேயே செத்து போகிறார்கள் தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றனர்

அபரையால் இந்த நான் எதை கற்றுக்கொள்கிறேன் அறுபது ஆண்டுகள் வரைக்கும் ஒரு துறையிலே நீண்டு ஜெயித்துவிட்டு அடுத்த நிலையில் அதற்கு சம்பந்தமே இல்லாத வேறொரு துறைக்கு வந்து சேர்வதற்கு அவர் உதவியாக எடுத்துக்கொண்டது எது என்ன தெரியுமா நான் கண்டுபிடிச்சிருக்கேன் இப்ப கண்டுபிடிச்சேன் அவர் பேச்சு எடுத்து முழுமையாக நான் கேட்டதில்லை காரிஸ்வரன் ஐயா நீங்கள் சொல்லிட்டு ஐயா ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும் பொழுது ஆப்ஷனல் சப்ஜெக்ட்டை தமிழ் சப்ஜெக்ட்டை தான் சார்

யோசித்து பார்க்கிறேன் நீங்கள் உங்கள் உழைப்பையும் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணி இதோ இங்கே அழைத்துக் கொண்டிருக்கிறது அது இன்வெஸ்ட்மெண்ட் அது முதலீடு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதில் அல்ல இந்த நிகழ்வுகளே உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக உங்களுடைய வாழ்க்கையை செலுத்தும் ஒன்னில எப்படி பேசணும் அப்படிங்கறதே நீங்க இந்த மேடையில் மேடையில் இந்த மீட்டிங்ல பாத்துக்கலாம் எப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்கிறதையும் பாத்துக்கலாங்க சொற்க நம்மை காயப்படுத்தும் பாத்துக்கலாம் தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொன்னாங்க நம்ம எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம் தமிழ் தாய் வாழ்த்து கிடையாது தமிழ் பாடல் தெரியல நமக்கு அப்ப தெரியுது இல்ல எங்க தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொல்லணும் எங்க தமிழ் தாய் பாடல் தமிழ் வாழ்த்து பாடல் நமக்கு தெரியுது இல்ல சூழல் நம்மை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது தமிழ் உடம்புல யாரோ ஒருவர் சொல்லுவதற்காக காத்துக் கொண்டிருக்காமல் சூழலை மிக மிக கண்ணியமாகவும் மிக மிக நுட்பமாகவும் யார் ஒருவர் விழிப்புணர்வுடனும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ வாழ்க்கை அவர்களுக்கு வசப்படுகிறது சொல்லவே முடியாத சில விஷயங்கள் நம்முடைய காட்சிகளில் வந்து கடந்து போகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏதோ ஒரு சாவி அதிலிருந்து வாழ்க்கையெல்லாம் எப்படி சந்திக்கணும்னு ஒரு மனிதமான மேம்பாட்டுக்காரர் வந்து பேசினார் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுத்தாருங்க எனக்கு இந்த இன்னோவேட்டி சர்வீஸ் ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா என்டர்டைன்மெண்ட் கிடையாதுங்க அந்த இயக்கத்துடைய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி வாழ்க்கையில் கற்றுக்கொள்வதற்காக சம்பாதிப்பது மிக முக்கியமா பிசினஸ்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு ஒரு இடத்துல ஸ்டெக் ஆகி நிற்கிறீங்களா அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்துறதுக்காக ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வேணா இவங்க கிட்ட வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிறுவனம் எனக்கு என்னங்க அதெல்லாம் தெரியும் நான் கிடக்கிற தமிழ் நான் ஒரு பேச்சாளர் எனக்கு என்ன பிசினஸ் இருக்கு ஆனா நான் உட்காந்து கேட்கிறேன் ஆனா என்னுடைய மூளைக்குள் சென்று என்னை விடுதலை செய்த என்னை மிக மிக சந்தோஷிக்க வைத்த நான் மிக சுதந்திரமான ஒரு ராஜா சேர்ந்தது நான் அதை கடத்துல இறைவனிடத்தில் நான் வேண்டுகிறேன் எந்த உணர்வை நான் பெற்றேனோ அதே உணர்வை நீங்களும் பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இதை நான் கடத்துறேன் சின்ன வயசுல ஆங்கிலத்துல சில கதைகள் சொல்லுவாங்க தமிழ்லயும் சில கதைகள் சொல்லுவாங்க அந்த கதைகள் நம்முடைய வாழ்க்கையில எந்த சிலபஸ்லயும் இருக்கா நான் கூடவே வரும் காக்கா கதை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் கூடவே வரும் அப்படி கூடவே வர ஒரு கதை தான் கிராஸ் ஹாப்பர் கதை கிராஸ் ஹாப்பர் ஒரு கிராஸ் சாப்பர் இருந்துச்சான் கிராஸ் ஆப்பர் இங்கிலீஷ்ல சொன்னா வெட்டுக்கிளி அந்த வெட்டுக்கிளிக்கு என்ன வேலைன்னா ஒரு கிட்டார் கிட்டார் இருக்கும் நிறைய அந்த நிறைய வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கும் திடீர்னு மழை வந்துச்சு மழை வரும்பொழுது சேமிச்ச உணவை எல்லா எறும்புகளும் சாப்பிடுது இது பட்டுமையால வாழும் அப்ப ஒரு எறும்பு சொல்லிச்சான் அறிவு இருக்கா உனக்கு பறந்து பறந்து போய் சாப்பிடுற வெறும் கிட்டார் மட்டும் வாழ்ச்சிக்கிட்டே இருந்தேன் இப்ப மழை வந்துச்சு உங்களுக்கு சோறு வா நான் உங்களுக்கு பிச்சை போடுறேன் ஆனா ஒண்ணு செய்யணும் இனிமேல் நான் உழைக்கிற மாதிரியே நீயும் உழைக்கணும் அப்பதான் நீ உருப்படுவ இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கூப்பிட்டு சோறு போடுச்சு சோர் போட்டு கிட்டார் வாங்கி வச்சிக்கிச்சேன் அடுத்த நாள் இருந்து கிராஸ் சாப்பிட உழைக்க அடுத்த மழை காலத்தில் அது நிம்மதியாக இருந்தது என்ற கதை முடிகிறது ஆனா அந்த மனித உள மேம்பாட்டுக்காரர் எங்க விட்டாங்களோ அங்க கதையை கதை பிடிச்சா இதாங்க இனோவேஷன் அப்படிங்கிறது இனோவேட்டி திங்கிங் அப்படிங்கிறது என்ன செஞ்சாலும் அந்த அந்த கிராஸ் ஆப்பர் வந்து டெய்லி போய் உழைக்குது அதுக்கு பிடிக்கலையே டெய்லி வேலை செய்யறது அதுக்கு பிடிக்கல அது கிட்டார் வாசிக்கிறது தான் பிடிக்குது ரெண்டு நாள் வேலை செஞ்சது மூணாம் நாள் சொல்லிச்சு அந்த இரும்பு தொட்டிங்க மரியாதையே என் கிட்டார கூறு செத்தால சாவின தவிர கிட்டார் வாசிச்சுட்டே பட்னியால சாவின தவிர என் இசையெல்லாம் நான் விட்டு கொடுக்க முடியாது உன்ன மாதிரி நான் வந்து லைன்ல கியூ கட்டிட்டு எல்லாம் உழைக்க முடியாது நான் அதுக்காக பிறக்கல நீ வேற நான் வேற என்ன உன் கூட்டத்துல சேர்த்துக்காத மரியாதையா என் கிட்டார குடுஞ்சா சரி ஒழிச்சு போன்னு சொல்லிட்டு கிட்டாரை கொடுத்துருச்சு கிட்டாரை வாங்கி ஹானு வாசிக்குது வச்சுக்கிட்டு வாசிக்கிட்டே கண்ணை மூடி வாசிக்கிட்டே கண்ணை கறந்து பாக்குது எல்லா உள்ள போயிட்டு இருந்துச்சா நெல் எடுத்துட்டு ரெண்டு நாள் நாமளும் வேற செஞ்சோம் அதை பார்க்கும் போது மியூசிக் நிறுத்தி இருக்கு மியூசிக்கை நிறுத்தின உடனே அந்த எறும்புகளுடைய வேகத்தில் வேகம் என்னடா இது குறையுது மறுபடியும் எடுத்து வாசிக்குது வேகமா போது எறும்பு வாசிக்கிறது குறைக்கிறது ஸ்லோவா போகுது எறும்புது இதான் வேலையா சாயந்தரம் பேச்சுவார்த்தை கூப்பிச்சு ஒவ்வொரு வா இயற்கையும் இந்த வாட்டத்துல இருந்து நல்லா இருக்கு ஜாலியா வாசிட்டு எனக்கு மட்டும் ஜாலி இல்ல உங்களுக்கும் ஜாலின்றது உங்களுக்கு புரியுதா ஆமா யார் நீ வாசிக்கும் போது எங்களுக்கு உழைக்கிறதுக்காக ஒரு ஒரு வெளி தெரியாம நான் போய் உழைக்கிறேன் அப்ப நான் வாசிக்கிறேன் ஒரு நாளைக்கு நீ எவ்வளவு நெல் எடுப்ப பத்து எடுப்பேன் ஒன்பது நீ வச்சுக்க ஒரே ஒரு நெல் மட்டும் எனக்கு தெரியா கூலி நான் உனக்காக வாசிக்கிறேன் ஓகே ஒரு எறும்பு ஆயிரம் எறும்பு எறும்பு கிட்ட டீல் போட்டுச்சு டெய்லி ஒரு எறும்பு ஒரு நெல்மணியை கொடுக்குது கிராஸ் ஆப்பருக்கு ஆயிரம் நெல்மணி டெய்லி கிடைக்குது டெய்லி உழைக்கிற எறும்புக்கு பத்தே பத்து நெல்மணி தான் கிடைக்குது ஏனென்றால் அது உழைக்க மட்டுமே செய்கிறது ஆனால் கிராஸ் ஹாப்பர் தான் தன்னுடைய வாழ்க்கை எது பேஷனாக நினைத்ததோ தான் எதை மிக மிக விருப்பப்பட்டதோ அந்த விருப்பப்பட்டதை செய்து கொண்டு அடுத்தவர்களையும் கண்ணியப்படுத்திய காரணத்தினால் அது ஆயிரம் நெல்மணியை சேர்த்து கொண்டிருந்தது என்று சொல்லி முடித்தார் முடித்துவிட்டு சொன்னார் நீங்கள் எல்லாம் எறும்புகள் எனக்கு பேசுவது மிகவும் பிடிக்கும் நான் பேசிக்கொண்டே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன் நீங்கள் உழைக்கிறீர்கள் எதை நீங்கள் உழைப்பாக மாற்றுங்க என்றால் எது உங்களுக்கு நிலம பிடிக்குமோ எதை இல்லாமல் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த துறையை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள் அடுத்த கட்டத்திற்கு உங்கள் கனவு மேம்படுவதற்கான நகர்வு எளிதாக வந்து சேரும் என்பதுதான் வாழ்க்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி யோசித்து பார்க்கிறேன் தெரியுமா தப்பு பண்றோம் எங்க தப்பு பண்றோம்னா லேட் பண்றோம். எல்லாரவற்றுக்கும் ஒரு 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 காலத்தாமதம் செய்றோம். காலத்தாமதம் செய்யாமல் போகின்ற பொழுது அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்த ஒரு ஒரு மிகப்பெரிய அதிகாரி என்னுடைய டைரியில எனக்கு எழுதி கொடுத்த ஒரு ஒரு வாசகத்தை நான் மறக்கவே மாட்டேன். அவர் அவர் எழுதி கொடுத்த that is a vacant in the top. that is a vacancy in the top.

கல்யாணம் பண்ணணும் புள்ள பெற்றுக்கணும் ஆம்பளை பிள்ளையா பெற்றுக்கணும் சொந்தமா ஒரு வீடு வச்சுக்கணும் பேங்க் பேலன்ஸ் இருக்கணும் மாசத்துக்கு ஒரு ஹேண்ட்ஸ் சம்பளம் சரி இருக்கிறவங்க செத்து போயிடலாமா இதெல்லாம் கிடைச்சிச்சு வாழ்க்கை இலக்குகளை நிர்ணயித்து நிர்ணயித்து அடுத்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொள்கின்ற பயணத்திற்கு பெயர் தான் கனவே தவிர ஒரு இலக்கை அடைவதற்கு பெயர் அல்ல கனவு பயணம் தான் கனவு அடுத்த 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 இலக்குகளை நிர்ணயித்து கொண்டே போகணும் நாம எப்படி தெரியுமா பயணம் பண்றோம் இலக்கே இல்லாத பயணம் செய்வோம் இலக்கே இல்லாத பயணம் என்பது என்ன தெரியுமா கண்டக்டர் இறங்க வேண்டாம் எங்கயோ அதான் நாம கண்டக்டர் தான் இருக்க முடியாது நம்மளுடைய இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு பயணங்களையும் வாகனங்களையும் மாற்றி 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 அடுத்தடுத்த கட்டத்திற்கு உயர்வது அஞ்சு விஷயத்தை சொல்றேன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் நமக்கு அமைய வேண்டியது காலம் தாய் காலம் இருக்கணும் காலம் கை கொடுக்க வேண்டும் ஒன்று காலம் மற்றொன்று களம் களம் அமையணும் களம் அமையவில்லை என்றால் ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை இருக்கணும் நமக்கு இரண்டாவது மூன்றாவது நமக்கு என்று ஒரு கொள்கை இருக்க வேண்டும் நான்காவது நமக்கு என்று ஒரு திறன் இருக்க வேண்டும் ஐந்தாவது நமக்கு என்று தியாக உணர்வு இருக்க வேண்டும் இந்த ஐந்து உணர்வுகளும் இல்லாமல் ஐந்து விஷயங்களும் இல்லாமல் கனவு நோக்கி அடுத்த நிலையில் நாம் முன்னேறுவது என்பது கொஞ்சம் சிரமம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான சூழல் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நாம் அதை தான் ஒருத்தர் பேசியிருந்தார் சாமியார் ஒருத்தர் பேசியிருந்தார் இங்க ரொம்ப ஆட்களுடைய பேச்செல்லாம் கேட்கறது இல்லையா நிறைய மக்கள் இருக்காங்க அதான் அறுபது பேர் சேர்ந்து பாருங்க மனுஷன் ஒரு பத்து பேர் சொன்னா நமக்கு தெரியும் ஒரு இது வடநாட்டுக்காரர் ஹிந்தில தான் பேசுறாரு அவரு எனக்கு இருக்கு ஹிந்தியும் உருதும் தெரியும் அதனால அவர் சொல்ற ஒரே விஷயம் ஒரு ஜோக் சொன்னாருங்க என் வாழ்க்கை மாற்றி என் மாற்றிய ஒரு விஷயம் கனவை நோக்கி நாம் நடை போடுவதற்கு நம் கனவு மெய்ப்படுவதற்கு எது எல்லாம் தடை என்பதனை பாத்துக்கோங்க முதல்ல இப்போ நான் ட்ரெஸ் பண்றேன் நல்லா ட்ரெஸ் பண்றேன் ஹேர் சரியா இருக்கான்னு பாக்குறேன் என்னுடைய ஆர்னமெண்ட்ஸ் பாக்குறேன் அயன் குலன் குலையாம இருக்கணும்ன்றத பாத்துக்கிறேன் கரெக்டா இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறேன் சரி எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் பாக்குறேன் எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேன்னா எனக்கு வெளியில நான் சரியா இருக்கிறேன் எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேனா சரியான சிந்தனைகள் எனக்குள்ள இருக்குதா அவங்க எப்படி வடிவம் அவர் ஒரு ஜோக் சொன்னாரு எல்லாரும் சிரிச்சாரு சரியான ஜோக் அது எல்லாரும் சிரிச்சாரு மறுபடியும் சொன்னாருங்க போறேன் என்னுடைய லக்கேஜ் வருவீங்க வெளிநாடு நான் நேரம் போய் அந்த அவருக்கு அந்த ப்ரோக்ராம் கார் கிட்ட பாருங்க ரெண்டு நாளைக்கு ஃபோட்டோ எடுத்து சதம் போடுவேன் ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு அவர் ஒரு வார்த்தை அவர் லகேஜ் வரலையா எதுவும் கேட்கலையா அவர் சொன்னார் அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை மேடம் பேச்ச வார்த்தையே பேசலாம் பேசாம இருக்க நான் பெரிய இங்க போட்ட ட்ரெஸ்ஸே போட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாரு அவருக்கு அதான் எங்க மேட்ரு ஒரு ஜோதா சொல்றாரு எல்லாரும் சிரிக்கிறாங்க அடுத்த சொல்றாரு பதினஞ்சு பேர் சிரிக்கிறாங்க

சரிங்க தேர் நோ டைம் பாஸ் வி ஆர் வி ஆர் நாட் அஃபோர்ட் டு டூ தட் அவ்வளவுதான் லைஃப் ரொம்ப லிமிடெட் அவ்வளவுதான் இருக்கு நம்ம கிட்ட அத வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்றது என்டர்டெயின்மென்ட் வெச்சுக்கோங்க ஆனால் அந்த என்டர்டெயின்மென்ட் டைம் பாஸா இருக்காம பாத்துக்கோ எனக்கு கேட்டிங்க கிராஸ் ஆப்பர் மாதிரி என்னோட என்டர்டெயின்மென்ட் என்னோட ஏர்னிங் உங்க என்டர்டெயின்மென்ட் உங்களுடைய ஏர்னிங்கா மாத்துங்க நீயா கிரிக்கெட் விளையாடறியா தோனியா தான் விளையாடுறான் உனக்கு அந்த என்டர்டெயின்மென்ட் அவனுக்கு என்டர்டெயின்மென்ட் தான் அவன் எல்லா இடத்துலயும் போய் போய் விளையாடுறான் நம்ம ஒரே இடத்துல புளி மூட்டையோ உட்காந்து பாக்குறோம் அவன் போகும்போது எல்லாம் சம்பாதிக்கிறான் நம்ம செலவு பண்ணிட்டு பாக்குறோம் பேசிக் அவன் விளையாடுறான் நம்ம பாக்குறோம் அடுத்து அவன் புகழ் சம்பாதிக்கிறான் நம்ம ஒரு கெட்ட வார்த்தையாவது கேட்காம அந்த அந்த பார்த்து முடிக்க போறது இல்லை அம்மா பாக்குறது நீ விளையாடுக்கிற எனக்கு ரொம்ப ஆச்சரியம் நேற்று நான் ஒரு கேம்ப் நடத்திட்டு இருக்கேன் அப்ப கற்றுக்கொண்ட ஒரு விஷயம்

நான் ஒண்ணு கேக்குறேங்க நான் நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிச்சா நிறைய சம்பளம் கிடைக்கிறேன் நல்லா படிச்சா நிறைய சம்பளம் கொடுக்கலாம் தொழிலதிபர்களா ஆகலாம் மிகப்பெரிய மனிதர்களாக நல்லா படிக்கணும் நாம் நன்றாக படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித் தருவதில்லை அதுதான் சொல்றேன் கல் கனவு மேற்கொள்ள வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ளுங்கள் கல்வி என்பது வகுப்பறை கல்வியை நாம் சொல்லவில்லை இன்னைக்கு என்ன கற்றுக்கொண்டாய் இன்னைக்கு என்ன புதிய வார்த்தைகளை கற்று கற்றுக்கொண்டாய் என்ன வார்த்தைகளை கற்றுக்கொண்டாய் நான் இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்து தரும் பிரமாதமா நான் எவ்வளவு இருந்தா அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து வர நல்ல விஷயத்த நாமளே வச்சுக்கணும்னு நினைக்கிறது நோய்ங்க மனநோய் நல்ல நல்ல விஷயம் தெரியுதா நான் பேர் கொடுத்து பெருகும் ஏனென்றா லக்ஷ்மிக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கிற வித்தியாசம் லக்ஷ்மி கொடுத்தா தெரிவிக்கிறது அந்த ஒற்றை நரம்பை வாசித்து கொண்டு புறப்பட்டு போய் கொண்டே இருக்கு ஒரு நரம்பு இருந்தாலும்

மரண தண்டனா கொடுக்கப்பட்ட கையில் பேசுறாங்க நான் ஆச்சரியப்படுகிறேன் உங்களுடைய குற்றச்சாட்டை நினைத்து நீங்கள் சிறிய வயதில் இருந்து சொல்லி கொடுத்த எல்லா விழுமியங்களையும் என் ஒரு பேச்சு மாற்றிவிடும் என்று நீங்கள் நினைப்பதை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன் அதற்காக ஒரு பக்கத்தில் நான் பெருமையும் படுகிறேன் இப்படி பேசலாம் சந்திரகிஸ் அந்த ஆள் வந்து உள்ள நடந்துகிட்டே இருக்கிறாரு கேள்விப்பட்டிருப்பீங்க எங்க இருந்தோ ஒரு மியூசிக் கேக்குது இங்கிருந்து இருந்து மனுஷன் எங்க சாவு ரெண்டு நாள்ல கத்தறான் இரேய் ரொம்ப அழகாgetElementById கத்தன் அவன் சொன்னானா நண்பனே ஏதோ ஒரு வாசிக்கிறாய் அந்த பாட்டு எனக்கு தெரியும் ஆனால் ஏதோ ஒரு இசைக்கருவியில் வாசிகராய் அந்த இசைக்கருவி எது யாரது அப்படின நான் அவன் நாங்க சக்ரடிஸ் ஓ சக்ரடிஸ் மகிழ்ச்சி என் பாட்டை கேட்டதற்கே அது மௌத்தார்கள் ஓ மௌத்தார்கனா பிரமாணம் தொலைனே என்ன சுவருக்கு நடுவுல இந்த பக்கத்துல நம்ம கத்தி பேசுற அந்த மௌத்தார்களின் இடத்தில் நான் வாங்கி வைத்திருக்கிறேன் எனக்கு வாசிக்க தெரியாது நீ எனக்கு சொல்லி தருகிறாயா அந்த பகதான் இருந்தாலும் சொன்னானா சாக்ரடீஸ் இன்னும் இரண்டு நாட்களில் சாக போகிறாய் இதை கற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறாய் அதுக்கு தந்த பதில் இதான் சேக்ரட்டிஸ் உடைய சிக்னேச்சர் சேக்ரட்டிஸ் சொன்னான் உண்மைதான் தோழனே இரண்டு நாட்களில் சாக போகிறேன் ஆனால் சாகும் பொழுது எனக்கு மௌத்தார்கள் வாசிக்க தெரியும் என்கிட்ட ஒரு எண்ணம் போதாதா அதற்காக எனக்கு கற்றுக்கொடு என்று கேட்டான் சேக்ரட்டிஸ் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் நம்மிலே நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது எல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ணப் போறேன் ஒண்ணும் தெரியல வாழ்க்கையில எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் என்ன வாழ்ந்து இருக்குது இப்போ யாராவது சரியா இருக்கிறாங்களா கொண்டாடி சரியில்லை பிள்ளை சரியில்லை வேலை சரியில்லை புரோகிராமுக்கு போனா அது சரியில்லை எதுதான் சரியாது இப்படியே ஒருத்த ஊட்டி மேல போயிருக்கான் பஸ்ல பஸ் டிரைவர் சொன்னாங்க ஏன் சார் இப்படி பேசுறீங்க ஒன்னும் சரியில்லை சார் எனக்குதான் கண்டு சரியில்லை வாழ்க்கையில நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு கண்ணதாசன் ரொம்ப ஆழமாக யோசியுங்கள் ஒவ்வொரு சொல்லுக்குள்ளாகவும் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்பட வேண்டுமா கனவு மேம்பட வேண்டுமா அந்த பாட்டை வாசிச்சு பாருங்களேன் பாரதியினுடைய பாட்டு நிறைய சொல்லுவாங்க பாரதி மனதில் உறுதி வேண்டும் என்னுடைய டிஸ்டிக் கார்டில் பின்னாலும் எழுதி வச்சிருக்கிறேன் அந்த பாட்டு தான் அந்த பாட்டு நீங்க பிரார்த்தனை உங்களுக்கு பண்ண தெரியலையா அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு கடவுள் கிட்ட போய் நின்று அதையே சொல்லுங்க அவங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும் பிரமாதமான பாட்டு மனதில் உறுதி வேண்டும் வாக்கினிலே இனிமை வேண்டும் நினைவு நல்லது வேண்டும் நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும் கைவசமாவது விரைவில் வேண்டும் கனவு மேற்பட வேண்டும் வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பிரார்த்தனை ரொம்ப ஆச்சரியம் தெளிந்த நல்ல அறிவுன்னு கேட்கிறானே அப்ப குழப்பமான அறிவுன்னு ஒண்ணு இருக்குது

சில விஷயங்களின் மீது எனக்கு சில பார்வைகளில் தெளிவு உண்டு அந்த தெளிவுதான் கனவை நோக்கி நாம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போவதற்கு நமக்கு உதவி செய்கிறது நான் நிரம்ப வாசிக்கிற இந்த மகாகவி பாரதி நான் நன்று கருது கனவு மேற்பட வேண்டுமா நன்று கருது நாளும் வினைசை நினைப்பது முடியும் பாரதிய நன்று கருது நானும் வினைசை நினைப்பது முடியும் இன்னொரு சொல்றேன் பாருங்க மானிடர்கள் நான் சொல்லுவதை கேள்வி பாடுபடல் வேண்டாம் உணவு இயற்கை கொடுக்கும் அப்ப நான் என்ன பண்றது நும் அன்பு செய்தல் கண்டி அன்பாயில் எல்லாம் வந்து சேரும் உண்மை அது பொய் இல்ல உண்மை ரொம்ப பாடுபட வேண்டாம் அன்பாக மட்டும் இருங்கள் விரும்பியதை செய்யுங்கள் தூய்மையான மனதோடு இருங்கள் தினந்தோறும் அழகா சொன்னார்ல காலையில எந்திரிக்கிறவன் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டாரு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறவன் எருமன் நான் டீச்சர்